ரம்யாக்கா இங்கே வந்திருக்காங்க, அதுவும் அவரோட வேற பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னா நர்ஸ் நர்ஸ்.
ஆ சொல்லுங்க மேடம்.
அவங்கெல்லாம் யாரு?
ஓ அவங்களா? அடிபட்டு கிடக்குறாங்கல்ல, அவங்களோட பையன் அவங்க. பக்கத்தில் நிற்கிறது வந்து அவங்களோட மருமக.
ஓ அப்படியா?
ஆமாம் மேம், உங்களை தான் பார்க்கணும்னு சொன்னாங்க அவங்க. வந்தோடனே அவங்க பார்க்க வந்தாங்க. நாங்கள் தான் ஆனால் அவங்கள உள்ள விடலை. உங்களை தான் பார்க்க நிற்கிறாங்க. போங்க மேம்.
ம் சரி. தெரிஞ்சோ தெரியாமலையோ வினோத்தோட அம்மாவுக்கு தான் நான் ஹெல்ப் பண்ணனா? சரி, நான் ஹெல்ப் பண்ணதை ஹெல்ப் பண்ணதாவே இருக்கட்டும், வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். நாம் இப்போ கிளம்புவோம், அவங்க கண்ணில் படாமல்.
திவ்யா மாதிரி இருக்கு. திவ்யாவே தான். திவ்யா ஏன் எங்க வந்துட்டு போறா? முதல்ல அம்மாவை போய் பார்ப்போம். அம்மாக்கு என்னாச்சோ தெரியலையே.
என்ன ஐயா வந்துட்டார்ல? வாடா வா. எங்க மாப்பிள்ளை மாதிரி கிளம்பி போயிருந்திருக்க? போன் அடிச்சா எடுக்க மாட்டியோ? அப்படி என்னடா உனக்கு முக்கியமான வேலை?
அப்பா, என் ஃப்ரெண்டோட அண்ணனுக்கு கல்யாணம், அதான்ப்பா நான் அங்க கிளம்பி போயிட்டேன்.
அதுக்கு ஒரு போன் கூட அட்டன் பண்ண மாட்டியாடா? போன் எதுக்குடா வச்சிருக்கீங்க? யாராவது கால் பண்ணுனா என்னன்னு கேட்கணும்னு தான் அந்த போன் எல்லாம் நம்ம கையில வச்சிருக்கோம். ஒருத்தன் என்னடா நான் சைலண்ட்ல போட்டுட்டேங்க, நீ என்ன காரணம் சொல்ல போற இப்போ?
கல்யாண வீட்டுல சத்தமா இருந்ததுனால எனக்கு கேட்கலப்பா, சாரிப்பா.
சாரியா? என்னடா சாரி? உங்க அம்மாவுக்கு ஏதாவது ஆயிருந்தா என்னடா பண்ணுவோம் நம்ம? அவ நம்ம வீட்டு மகாலட்சுமிடா. அவ இல்லைன்னா அந்த வீடே இல்லடா. நான் எதுக்காக உனக்கு அடிக்கடி கால் பண்ணேன்னு தெரியுமா? உங்க அம்மா கீழே விழுந்ததுல தலையில அடிபட்டு ஏகப்பட்ட பிளட் லாஸ் ஆயிருக்கு. அதனால அவளுக்கு பிளட் கொடுக்க டோனர் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு தான் உன்னை அவசரமா வர வைக்கிறதுக்கு தான் கால் பண்ணினேன்.
ஐயோ அப்படியாப்பா? எங்களோடது ரேர் பிளட் குரூப் ஆச்சே, ஓ நெகட்டிவ், ஈஸியா கிடைக்காதே.
அதுக்கு தானடா உனக்கு போன் அடிச்சேன்.
அப்பா, என் பைக் வேற ரிப்பேர் ஆயிடுச்சு, அதான் என்னால சீக்கிரமா வர முடியல. நீங்க பிளட் பேங்க்ல சொல்லியிருந்தா அவங்க உடனே அரேஞ்ச் பண்ணிருப்பாங்களே.
அவங்க முதல்ல பிளட் பேங்க்ல தான் செக் பண்ணாங்க யாராவது டோனர் இருக்காங்களான்னு. ஆனா இல்லாததுனாலதான் உனக்கு போன் அடிச்சேன். நீ என்னடானா இப்போ வர. என்னடா ஆவா ஆவா, சீக்கிரமா பிளட் கொடுக்கலன்னா கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு போயிருவாங்கன்னு டாக்டர் சொன்னாங்க.
அப்போ எப்படிப்பா அரேஞ்ச் பண்ணீங்க?
ஏதோ ஒரு பொண்ணு தான் அத்தையை கோவில்ல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து பிளட்டும் கொடுத்துருக்கா.
அப்படியா? யார் அண்ணி அது?
அவ்வளோதான் தம்பி, நாங்களும் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் போனோம் அவளை பார்க்கறதுக்கு, ஆனால் நர்ஸ் தான் உள்ளே விடலை.
இன்னும் வரலையா அண்ணி அவங்க?
இன்னும் வரல தம்பி. அவங்க அவங்கள பார்த்து நன்றி சொல்றதுக்கு தான் நாங்களும் நின்றுட்டு இருக்கோம். நர்ஸ் வந்துட்டாங்க. எங்க அத்தைக்கு எப்படி இருக்கு?
பயப்பட வேண்டியதில்லை, அவங்க கிரிட்டிக்கல் ஸ்டேஜை தாண்டிட்டாங்க. கரெக்டான டயத்துக்கு பிளட் கிடைச்சதுனால அவங்கள எங்களால் காப்பாற்ற முடிஞ்சுது.
Thank you nurse.
எனக்கு நன்றி சொல்லாதீங்க, பிளட் கொடுத்த அந்த பொண்ணுக்கு தான் நன்றி சொல்லணும் நீங்கள்.
அந்த பொண்ணு எங்க நர்ஸ்?
அவங்க அப்போவே பிளட் கொடுத்துட்டு வெளியே வந்துட்டாங்களே. நீங்கள் பார்க்கணும்னு சொன்னதுனால உங்களை தான் பார்க்க வர சொன்னேன்.
அப்படியா? அந்த பொண்ணு இன்னும் வரலையே.
அப்படியா? அப்போ தெரியலையே மேம்.
ஒருவேளை அவங்க போயிருப்பாங்களா இருக்கும்.
ம் இருக்கும். ஒருவேளை அவங்களுக்கும் ஏதாவது வேலை இருந்திருக்கலாம் இல்லையா? அவங்க பேர் அட்ரஸ் ஏதாவது கொடுத்தாங்களா?
மேம், அதை நாங்கள் வந்து சொல்லக்கூடாது வெளியில். So sorry ma'am.
ம் பரவாயில்ல நர்ஸ்.
அந்த பொண்ணு ஏதோ ஒரு பேர் சொன்னாமா.
என்ன மாமா சொல்கிறீங்க?
ஆமாமா, அத்தைக்கு அடிபட்டுருச்சுன்னு உடனே அந்த பொண்ணு தானே எனக்கு கால் பண்ணுச்சு. அப்போ அந்த பொண்ணு தாமா நான் யாரோ பேசுறேன் அப்படின்னு சொன்னா. அப்போ நான் இருந்த பரத்தத்துல நான் சரியா கவனிக்கல அவ பேர் என்ன சொன்னான்னு.
ஐயோ அப்படியா மாமா? அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சா நன்றி சொல்லலாம்னு நினச்சோம். அதுக்குள்ள அந்த பொண்ணு போயிட்டான்னு சொல்கிறாங்க.
சரிம்மா, அந்த பொண்ணு முகம் எனக்கு ஞாபகம் இருக்கு. அந்த பொண்ணை நான் எங்கேயாவது பார்த்தேன்னா அந்த பொண்ணை பத்தி நான் விசாரிக்கிறேன், யாரு என்னன்னு.
ம் சரி மாமா.
சார், உங்களை டாக்டர் கூப்பிட்டாங்க.
ஆ, நான் இப்போவே வரேம்மா.
நர்ஸ், நாங்கள் அத்தையை பார்க்கலாமா?
இல்லை மேம், இப்போ பார்க்க முடியாது. நாங்கள் சொல்கிறோம் எப்போ பார்க்கலாம்னு.
Okay nurse.
நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வரேன்.
ம் சரி மாமா.
எங்க வினோத் போயிட்டு வர நீ? ஒரு வார்த்தை எங்க கிட்ட சொல்லிருக்கலாம்ல, எங்க போறோம் என்ன யாதுன்னு. நாங்க வீட்டுல தானே இருந்தோம். அதான் நான் சொன்னேன்ல அண்ணே, ஃப்ரெண்டோட அண்ணனுக்கு கல்யாணம்னு போயிட்டேன். நம்புற மாதிரியாடா பேசுற? அண்ணே உன்னெல்லாம் திருத்தவே முடியாது வினோத். யாரோ எவரோ தெரியல, அந்த பொண்ணு பிளட் கொடுத்ததுனால தான் அம்மா பிழைச்சிருக்காங்க. என்னென்ன பண்றது, என் பைக் ரிப்பேர் ஆகலைன்னா நான் டயத்துக்கு வந்திருப்பேனே. நான் டயத்துக்கு வந்திருந்தா நான் பிளட்டு கொடுத்துருப்பேன். அம்மாவை கூட்டிட்டு வந்தவங்களுக்கு எந்த கஷ்டமும் இருந்திருக்காது. பாவம் யாருன்னே தெரியல அவங்க.
யாருன்னே தெரியாமல் போயிட்டே தம்பி. நம்ம அந்த பொண்ணை எங்கன்னு போய் தேட, யாருன்னு கண்டுபிடிக்க, அதை நினச்சாதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. நம்ம வீட்டில் இத்தனை பேர் இருந்தும் அத்தைக்கு உதவுறதுக்கு கடவுளே அனுப்பி வச்சிருக்காரு அவங்கள உதவி பண்ணுறதுக்குன்னு. சரி பார்ப்போம். அந்த பொண்ணு யாருன்னே தெரியாமல் போயிட்டு பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க.
சரி ரம்யா, நீ கவலைப்படாத. அப்பா தான் பார்த்துருக்கேன்னு சொன்னாங்கல்ல, சீக்கிரத்தில் அந்த பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ம் சரிங்க.
நாம ஃபோன் அட்டன் பண்ணாததுனால யார் யாருக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்டோம். ச்சே, இப்படி தப்பு பண்ணிட்டோமே. ஐயோ, இப்போதான் ஞாபகம் வருது, கீழே நம்ம திவ்யாவை பார்த்தோமே. எதுக்கு வந்தான்னு தெரியலையே. சரி போய் பார்ப்போம், ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டா. ஐயோ போயிட்டாளா? இங்கே தானே நாம அப்பல பார்த்தோம். எதுக்காக வந்திருப்பா? ஒருவேளை.
தம்பி, வினோத் தம்பி.
ஆ சொல்லுங்க வேலு.
தம்பி, அம்மா இப்ப எப்படி இருக்காங்க?
அம்மா இப்போ நல்லா இருக்காங்க வேலு.
பிளட் ரொம்ப போயிருச்சு தம்பி.
அதான் ஒரு பொண்ணு ஹாஸ்பிட்டலில் கூட்டு வந்து சேர்த்தாலே, அந்த பொண்ணு பிளட்டு கொடுத்து அம்மாவை காப்பாத்திட்டா.
ஓ, அந்த பொண்ணா? கோயிலையும் அந்த பொண்ணை ஹெல்ப் பண்ணா, இங்கேயும் வந்து அந்த பொண்ணு இவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்காளா? சின்ன பொண்ணா இருந்தாலும் நல்ல மனசுள்ள பொண்ணா இருந்திருக்கு. இந்த காலத்துல யார் அடிபட்டு கிடந்தாலும் எனக்கு என்னன்னு போறவங்க மத்தியில அந்த பொண்ணு இவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கு. ரெண்டு மூணு பேரும் அம்மாவை தூக்கிட்டு வந்தாங்க. ஆனாலும் இந்த பொண்ணு தான் அவங்கள எனக்கு இப்படியே விட்டுட்டு போக மனசு இல்ல, நானும் ஹாஸ்பிட்டலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி வந்தா.
அப்படியா? அப்போ அந்த பொண்ணு யாருன்னு உங்களுக்கு தெரியுமா வேலு?
ஆமா தம்பி, இப்போதான் அந்த பொண்ணு போச்சு. அவ துணியில எல்லாம் ரத்தமா இருந்துச்சு. அதான் நான் சொன்னேன் அந்த பொண்ணுகிட்ட நான் கொண்டு போய் வீட்டுல விட்டுருந்தேன்னு. அந்த பொண்ணு என்னடான்னா, இல்ல அங்கிள் நானே போயிருவேன் பஸ்ல அப்படின்னு சொல்லிட்டா.
ஓ அப்படியா? எந்த ஊருன்னு சொன்னாலா அங்கிள்?
நான் கேட்கலையே தம்பி.
அந்த பொண்ணு தாவணி போட்டிருந்தாலோ?
ஆமா தம்பி, மரூன் கலர் தாவணி போட்டிருந்தா தம்பி.
ஓ அப்படியா வேலு?
ஏன் தம்பி கேக்குறீங்க?
இல்ல வேலு, நான் உள்ள வரும்போது தான் அந்த பொண்ணு வெளியே போச்சு. அதான் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது பிளட்டு கொடுத்துட்டு யார்கிட்டயுமே சொல்லாம போயிருந்திருக்கா. அதான் அவளுக்கு நன்றி சொல்றதுக்காக தேடணும், அவ போயிட்டான்னு சொன்னாங்க. அதான் நான் உங்ககிட்ட கேட்டேன். அப்போ நம்ம கணிச்சது கரெக்டு தான். நம்ம அம்மாவுக்கு பிளட் கொடுத்ததும் திவ்யா தான், நம்ம அம்மாவுக்கு கோயிலில் ஹெல்ப் பண்ணதும் திவ்யா தான். ஏன் திவ்யா இவ்வளோ தூரம் வந்தோம் எங்கள் யார்கிட்டயுமே சொல்லிக்காம போனேன்? நீ ரத்தம் கொடுத்தது யாருக்குன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சா என்ன? அதனால தான் நீ எங்கள் யார்கிட்டயுமே சொல்லிக்காம போனியா? நம்ம தேவதையை எப்படி மிஸ் பண்ணிட்டோமே. இந்த நாளுக்காக தானே நான் காத்துட்டு இருந்தேன். இந்த நாளை நான் எப்படி மிஸ் பண்ணுனேன்? அது என்ன எனக்கு அப்படி தூக்கம் வந்துட்டு? எனக்காக கோயிலில் வந்து அவள் காத்திருந்திருக்கா என்கிட்ட பதில் சொல்லணும்னு. ஆனால் நான் தான் கரெக்டான டயத்துக்கு போக முடியாமல், அவள் சம்மதத்தையும் கேட்க முடியாமல், அம்மாவுக்கு ரத்தமும் கொடுக்க முடியாமல் இங்கே வந்து நிற்கிறேன். என் திவ்யா எத்தனை மணிக்கு வந்தாலோ எங்கெல்லாம் அலைஞ்சாலோ தெரியலையே. நான் ஒரு மடையன் தூங்குனதுனால எல்லாத்தையுமே மிஸ் பண்ணிட்டேன். அவள் என்ன நினச்சிருப்பா என்னை பற்றி? ஏமாத்திட்டானோன்னு தானே நினச்சிருப்பா. இல்லை அவள் என்னை போலீஸில் அடி வாங்கி கொடுத்ததுனால நான் பழி வாங்கிட்டேன்னு கூட அவள் நினச்சிருப்பாளோ? நான் என்ன பண்ண, நான் எங்கே போவேன், எனக்கு ஒன்றுமே புரியலை. கடவுளே எனக்கு ஒரு வழி காட்டுங்க. நான் திவ்யாவை நினைக்கவா இல்லை எங்கள் அம்மாவை பார்க்கவா? நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்லை.
என்னங்க மாமா வந்துட்டாங்க.
அப்பா, டாக்டர் என்னப்பா சொன்னாங்க?
அம்மாவுக்கு லோ பிபி இருந்திருக்கு, அதனாலதான் மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கா. விழுந்ததுல தான் தலையில ரொம்ப அடிபட்டிருக்கு, நிறைய ரத்தமும் போயிருக்கு.
இப்போ எப்படிப்பா இருக்காங்களாம்?
இப்போ பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கரெக்டான டயத்துக்கு பிளட் கிடைக்க போய் தான் அவங்கள காப்பாற்ற முடிஞ்சது, இல்லைன்னா அவங்கள காப்பாத்திருக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. வேதநாயகிக்கு ரத்தம் கொடுத்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு சிவா, காலேஜ் தான் படிப்பான்னு நினைக்கிறேன். டோனர் கிடைக்கலன்னு உடனே நான் கொடுக்குறேன் அப்படின்னு உடனே சொன்னான். கொஞ்சம் கூட யோசிக்காம சொன்னான். நான் நன்றின்னு சொன்னப்போ எங்க அம்மா இருந்தா நான் பிளட் கொடுக்க மாட்டேனா அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு போறான். இவ்வளவு பெருந்தன்மையா பேசினா தெரியுமா? இந்த வயசுல இவ்வளவு ஞானமா அப்படின்னு நான் யோசிச்சேன். அவ நம்ம கிட்ட சொல்லிக்காம போனதுதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. எதுக்காக அவ அப்படி போனான்னு தெரியல.
அவளுக்கு என்ன அவசரமோ? ஒருவேளை அவளை வீட்டில் தேடுவாங்கன்னு கூட அவள் போயிருக்கலாம்ல மாமா.
அப்படியா தான் இருக்கணும். யாருக்கிட்டையும் சொல்லாம போற பொண்ணு மாதிரியும் எனக்கு தெரியல. ஏதோ ஒரு அவசரமா இருந்திருக்கும், அதனாலதான் போயிருப்பா. பாவம் அந்த பொண்ணு துணி மேலெல்லாம் ஒரே ரத்தமா இருந்துச்சு. கார்ல வரும்போது வேதனைக்கு மடியில போட்டு தான் கொண்டு வந்திருக்கா.
உண்மையிலே அந்த பொண்ணுக்கு பெரிய மனசு தான்.
நம்ம நாத்து வந்துட்டா போல. அவ சத்தம் கேட்டுச்சு எனக்கு.
எப்படி டி சொல்ற?
அவ சத்தம் தான் கீச்சு கீச்சுங்குமாக்கா, அப்படிதான் கண்டுபிடிச்சேன்.
சரியா சொன்ன பத்மா. சின்ன குரல் என்ன அவளுக்கு?
ஆமாக்கா, சின்ன பிள்ளை பேசுற மாதிரியே இருக்கும். அந்த சத்தமும் கேட்க நல்லா தான் இருக்கு.
ஆமாட்டி. ராணி அண்ணி, ராணி அண்ணி, நம்ம நாட்டுக்கு ஆயுசு நூறு. வந்துட்டா போலயே. வாங்க வாங்க
வாங்க புது பொண்ணு.
வா நாத்து. ஆமா அண்ணி.
ஆமாக்கா.
உட்காரு பெரிய பொண்ணு, உட்காரு நாத்து. என்ன நாத்து ஊருக்கு போயிருந்தியே, எப்போ வந்த? இன்னைக்கு காலையில தான் அண்ணி வந்தேன். என் மாமனாரும் மாமியாரும் அவங்க பொண்ணை பார்க்கணும்னு போயிட்டாவ. வேற நீ வீட்டுல தனியா தானே இருப்ப, அதனால உன் அம்மா வீட்டுக்கே என்ன கொண்டு போய் விட்டுறதேன்னுட்டு இன்னைக்கு காலையில என் புருஷன் என்னை விட்டுட்டு வேலைக்கு போயிட்டாரு. அண்ணனும் அண்ணியும் வேற மறுபடியும் போறாவளா, அதான் சரின்ட்டு நானும் வந்தேன்.
இன்னைக்கு என்ன உன் அண்ணியும் சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்க?
வேலையெல்லாம் முடிச்சிட்டு பார்த்துக்கோங்க. அதான் நான் வெளியே போறேன்னு சொன்னேன். அண்ணி நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாவ. என்ன பெரிய பொண்ணு ஒன்றும் பேசாம இருக்கியே, தம்பி வீட்டில் இல்லையா?
இருக்காருக்கா, அவர் வீட்டில் தூங்கிட்டு இருக்காரு.
ம் சரி பெரிய பொண்ணு. பத்மானி, நாங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு தான் வந்தோம். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டு திண்ணையில தானே உட்காந்து பேசிட்டு இருப்பியே அப்படின்னு நினைச்சிட்டு தான் அண்ணியையும் கூட கூட்டிட்டு வந்தேன். பிறகு பெரியம்மா தான் பத்மா ராணி வீட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டாவ. அதான் அண்ணி நாங்க இங்க வந்தோம்.
சரி டி, மத்தியானம் சாப்பாடுலாம் ஆச்சா என்ன?
அதெல்லாம் ஆச்சுக்கா.
இன்னைக்கு என்ன உன் சமையலா?
இல்லக்கா, என்ன எங்கக்கா வேலை பார்க்க விடுதா அத்தை? அத்தையை தான் எல்லா வேலையும் செய்கிறாங்க. நான் செத்தியா ஹெல்ப்புக்கு மட்டும் தான் நிற்பேன். அதுவே ஏன் வரேன்னு தான் கேட்பாங்க.
ம் சரி சரி. வேலைக்கெல்லாம் போகணுமா என்ன?
ஆமாக்கா, மூணு வாரம் லீவ் கேட்டிருக்கேன். லீவ் முடிஞ்சதும் போகணுங்க்கா.
ம் சரி சரி. திவ்யா, என்னடி ஆச்சு உனக்கு? என்னடி ட்ரெஸ்ல எல்லாம் ரத்தமா இருக்கு? கீழே கீழே விழுந்துட்டியாடி? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. பின்ன என்னடி ஆச்சு? கோயிலுக்கு போனேலாமா, அங்கே ஒரு அம்மா கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்து சரியான அடி அவங்களுக்கு தலையில், ஒரே ரத்தம். அதான் அவங்கள நானும் இன்னும் ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனோம். அதாம்மா அவங்க மேலே உள்ள ரத்தம் தான் இது. ஏடி, நீ ஜோதிக்கு பிறந்த நாள் தானே கோயிலுக்கு போனேன்? ஆமாம்மா, ஆனால் நான் உள்ளே போனதுமே அந்த அம்மா கீழே விழுந்து கிடந்ததை பார்த்ததும் என்னை அவங்கள அப்படியே விட்டுட்டு போக மனசு இல்லைம்மா. அதனால தாம்மா நான் ஜோதிக்கிட்ட கூட போகல, அப்படியே வந்துட்டேன். அந்த அம்மா எப்படிம்மா இருக்காவ? நல்லா இருக்காவம்மா. அவிய நல்லா இருக்காவன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தாம்மா நான் வந்தேன். நல்ல காரியம் செஞ்சடி. அவிய வீட்டுக்கு தகவல் சொன்னியலா? ஆமாம்மா சொன்னோம். அவங்க ஹஸ்பண்ட் மட்டும் வந்தாங்க. அவங்க வந்ததும் தான் நான் வந்துட்டேன். ஓ சரி சரி சரி, போய் குளிச்சுட்டு துணியை மாற்று. ம் சரிம்மா. நம்ம பிள்ளைய நம்மளே கண்ணு வச்சிட்டோம் போலக்கா. அதான் பிள்ளை துணி மேலெல்லாம் கரப்பட்டு வந்திருக்கு.
ஆனால் ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு தானடி வந்திருக்கா, ஒரு உயிரை காப்பாற்றிருக்காளே.
ஆமாக்கா, இந்த மாதிரிலாம் உதவுறதுக்கு பெரிய மனசு வேணும்க்கா.
நம்ம திவ்யா இவ்வளோ சின்ன பிள்ளையா இருந்தாலும் நல்லா உதவி பண்ணிட்டு வந்திருக்கா. நான்லாம் ஒரு நாள் ஜங்ஷனுக்கு போனப்போ ஒரு ஆளு கீழே விழுந்து கிடந்துச்சு. ஆனால் நான் தூரே நின்றுக்கிட்டேனே. உதவணும்னு தோணுது, ஆனால் என்னமோ என்னை தடுத்துட்டு. ரத்தத்தை பார்த்தா எனக்கு ரொம்ப பயம். அவங்களுக்கு முன்னாடி நான் கீழே விழுந்து கிடப்பேன். வேற என்ன, ஒரு ஸ்ட்ரக்சருக்கு பதிலாக இன்னொரு ஸ்ட்ரக்சர்லையும் என்னையும் சேர்த்து தூக்கிட்டு போக வேண்டியதான். அதனால தான் இந்த மாதிரிலாம் பார்த்தா நான் தூரே நின்றுக்கிடுவேன் பார்த்துக்கோங்க.
வினோத், நீ கடைசி வரைக்கும் வராமல் இருந்து என்னைய நீ ஏமாத்திட்டல்ல. நான் உன்னை எவ்வளோ நம்பினேன் தெரியுமா? நான் எவ்வளோ ஆசையோடு உன்கிட்ட நான் சம்மதத்தை சொல்ல வந்தேன் தெரியுமா? என்ன போய் ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படி வினோத் மனசு வந்துச்சு? நான் ஒரு நாள் எங்கள் அப்பா அம்மா கிட்ட போய் சொன்னதே கிடையாது. ஆனாலும் உன் மேலே வச்சிருந்த லவ்னால எங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் என்னென்னமோ போய் சொல்லிட்டு வந்தேன். என்னைய ஏன் வினோத் ஏமாத்தினேன்? கோயிலில் உன்னை தேடி தேடி நான் பைத்தியக்காரி மாதிரி சுற்றிட்டு இருந்தேன். நீ இப்போ வந்துடுவ பிறகு வந்துடுவ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ வரவே மாட்டேன்னு எனக்கு தெரியாமல் போச்சு பத்தியா? போலீஸ்கிட்ட ஒன்று நான் யாருன்னே தெரியாதுன்னு சொன்னதுக்காகவா நீ எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துட்ட? மனசெல்லாம் வலிக்குது வினோத். நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டியே வினோத். நீ இப்படி இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல வினோத். காலேஜுக்கெலாம் கரெக்டாக தானே வினோத் வந்துட்டு இருந்தேன். ஆனால் நானாக ஒரு தேதி சொல்லி, நானாக ஒரு கிழமை சொல்லி, நானாக ஒரு இடத்த சொல்லி வர சொன்ன உடனே வராமல் இருந்துட்ட பத்தியா? அப்படின்னா நீ வரக்கூடாதுன்னு தானே இருந்திருக்க. அது இந்த பைத்தியக்காரிக்கு தெரியல பத்தியா? நீ ஏதேதோ ஆசாசியாக பேசி உன் பேச்சில் நான் நம்பி ஏமாந்துட்டேன் பத்தியா? எல்லாம் என் தப்பு தான். ஆம்பளைங்களே இப்படி தான். நான் புக்கில் படிச்சிருக்கேன், டிவிலையும் பார்த்துருக்கேன். ஆம்பளைங்க ஆசாசியாக காதலிப்பாங்க, பொண்ணு சிரிச்சதும் அலட்சியமாக இருப்பாங்க. அந்த மாதிரி தானே நீயும் நடந்துக்கிட்ட. இத்தனை நாள் நான் உனக்கு அடி வாங்கி கொடுத்துட்டேனே நான் நினச்சி அழுதுட்டு இருந்தேன். இப்போ நீ ஏமாத்திட்டியேன்னு நினச்சி நான் அழுறேன். என்னைய ஏன் வினோத் இப்படி அழ வச்ச? நல்லா தானே என் பாட்டுக்கு நான் இருந்தேன். என் படிப்பு முக்கியம், என் குடும்பம் முக்கியம் அப்படின்னு தானே நான் இருந்தேன். நீ யாருன்னே தெரியல, என் லைஃப்குள்ளே வந்த என் லைஃப்பை மொத்தத்தையும் சரிச்ச மாதிரி பண்ணிட்டியே வினோத். நான் இதுலேருந்து எப்படி வினோத் மீண்டு வரப்போகிறேன்? என்னை ஏன் வினோத் இப்படி கஷ்டப்படுத்துற? நான் உனக்கு நல்ல விதமாக தானே வினோத் லவ் சொல்ல வந்தேன். கடைசி வரைக்கும் என் காதலை நீ தெரிஞ்சுக்காமலே இருந்துட்டல வினோத். உங்கள் அம்மான்னு தெரியாமல் தான் நான் கோயிலில் கூட ஹெல்ப் பண்ணேன். அவங்க யாருன்னே தெரியாமல் தான் நான் ரத்தம் கூட கொடுத்தேன். ரத்தம் கொடுத்துட்டு வெளியே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அடிப்பட்டவங்க உன்னோட அம்மான்னு. நான் ஏன் சொல்லிட்டு போலன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் நீ ஏன் என் லைஃப்பில் இல்லைன்னதுக்கப்புறம் நான் ஏன் நான் செஞ்ச உதவியை சொல்லிட்டு வரணும்? அதனால தான் நான் சொல்லாமலே வந்துட்டேன். நல்லதாக போச்சு. காதலிக்கிறதுக்கு முன்னாடியே நீ எப்படியாப்பட்டவன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. உன்னை என்னால் அவ்வளோ ஈஸியாக மறந்துடலாம் முடியாது. ஏன்னா நான் உன்னை உண்மையாக நேசித்தேன். இனிமேல் நீ ஏன் என்ன பார்க்கணும்னு நினச்சாலும் நான் இனிமேல் உன் முன்னாடி வரவே மாட்டேன் வினோத். இனிமேல் நான் உன் லைஃப்பில் இல்லவே இல்லை, என் லைஃப்லையும் நீ இல்லை.
அக்கா, என்னக்கா அழுதுட்டு இருக்க? நேத்தெல்லாம் சிரிச்சிட்டு இருந்த, இன்னைக்கு ஏன்க்கா அழுதுட்டு இருக்க?
நான் பைத்தியக்காரி இல்லடி, அதான் நேற்று நான் சிரிச்சேன், இன்னைக்கு நான் அழுறேன்.
என்னக்கா சொல்ற? நீ கோயிலுக்கு தானே போகணும்னு சொன்ன, என்னக்கா நடந்துச்சு சொல்லுக்கா. நீ கோயிலுக்கு போனியா இல்லையா? அம்மா விடலையா என்ன? அதுக்கா அழுற?
போனேன்டி கோயிலுக்கு.
பின்ன ஏன்க்கா அழுற? என்னன்னு என்கிட்ட சொல்ல மாட்டியா? நீ ராமகிருஷ்ணாவை பாத்தியாக்கா? அவன் ஏதாவது தப்பா பேசினானா உன்கிட்ட?
இல்லடி.
அப்போ அந்த மாமாவை பாத்தியாக்கா?
நான் என்னன்னு சொல்லி அழுவேன் காவியா? நான் உன்கிட்ட என்னன்னு சொல்லுவேன்? உனக்கு இதெல்லாம் புரியுமான்னு கூட எனக்கு தெரியல காவியா. என் மனசு படுத பாடு நான் யாருக்கிட்ட சொல்லி அழணும்னு தான் எனக்கு தோணுது. ஆனா உனக்கு இதை பத்தி சொன்னா உனக்கு புரியுமான்னு கூட எனக்கு தெரியல காவியா.
நீ சொன்னா நான் புரிஞ்சுப்பேன்க்கா, நீ சொல்லலைனாலும் நான் புரிஞ்சுப்பேன்க்கா. நீ அந்த மாமாவை லவ் தானக்கா பண்ற?
உனக்கு எப்படி காவியா அதெல்லாம் தெரிஞ்சது?
எனக்கும் தெரியும்க்கா. அந்த மாமா கிட்ட தான் அன்னைக்கு நீ பேசணுங்கிறது எனக்கு தெரியும்க்கா. அந்த மாமாவை நினைச்சு நீ இவ்வளோ நாள் சந்தோஷப்பட்டது எனக்கு தெரியும்க்கா. அந்த மாமாவை பார்க்க தானக்கா நீ கோயிலுக்கு போன?
ஆமா ஆமா ஆமா, அவரை பார்க்கத்தான் நான் கோயிலுக்கு போனேன். இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்காத காவியா. நான் பதில் சொல்ற நிலைமையில இல்ல காவியா, புரிஞ்சுக்கோடி.
சரிக்கா, நான் எதுவும் கேட்கல. அழாதக்கா, நீ அழுதா எனக்கும் அழுகையா வருதுல்ல.
என்னால முடியல காவியா, மனசு வலிக்குதுடி.
சரி போமா மருமோனே. ஆ சரி மாமா, கிளம்புவோம். சரிம்மா, நாங்க போயிட்டு வரோண்ணே.
சரித்த, நாங்க போயிட்டு வரோம்.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
பார்த்து பத்திரமா இருங்கம்மா.
சரியா பெரிய துறை, பாத்துக்கிட்டேன் ஐயா.
ஸ்னேகா, அம்மாவை பாத்துக்கண்ணே.
சரி, நான் பாத்துக்கிடுதேன்.
சரி சம்மந்தியம்மா, நாங்க கிளம்புறோம்.
சரி சம்மந்தி, போயிட்டு வாங்க.